பிரதர், என் பேர் என்ன?
சொல்லுங்க ப்ரோ. சிபி சக்கரவர்த்தி.
இனிமேல் என் பேரு கவி சக்கரவர்த்தி.
ஏன் கவிதையா எழுதி தள்ளிட்டீங்களா?
ஏ, எழுதி தள்ளனாதான் பேரை மாத்தணுமான்னு?
ஏதாவது ஒரு லாஜிக் வேணும்ல.
சும்மா பேரை மாத்த வேண்டியதா, அதானே இப்ப ட்ரெண்டு.
ஓஹோஹோ,
இனிமேல் உங்க பேர் வெங்கட் கிடையாது, சங்கட்.
இது என்ன சங்கட்டு? உங்களுக்கு மட்டும் கவி சக்கரவர்த்தி நல்லா ஃப்ளோவா வருது, எனக்கு ஒரு மாதிரி எதுகை மோனே ஒட்டலையே.
நீங்க வந்து சங்கடப்படுத்துற மாதிரி கேள்வி கேக்குறீங்கல்ல, அதான் சங்கட்னு வச்சுட்டேன்.
ஓ, அப்ப உங்களை யாரு சங்கடப்படுத்துற மாதிரி கேள்வி கேட்டாலும் பேரை மாத்திடுவீங்க.
ஆமா, மாத்த வேண்டியதான்.
அப்ப பேரை மாத்துனதுக்கு அப்புறமும் யாராவது சங்கடப்படுத்துற மாதிரி கேள்வி கேட்டா அப்படி மாத்திக்கிட்டே இருப்பீங்க.
அதையும் மாத்துவேன். எங்களுக்கு அதான் வேலை. ஓவர் நைட் எல்லாத்தையும் மாத்துவோம்ல.
ஓ, அப்ப நாங்களாம் என்ன பண்றது?
கேட்டுக்கிட்டு இருங்க. அத ஷோக்குள்ள போய் எல்லாத்தையும் மாத்திரலாம்.
ஆ.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இந்தியால நியூ டெல்லியில, இந்த நியூ டெல்லிங்கிற பேரை இப்ப மாத்த போறாங்கிறது தெரியல.
அதானே. ம்.
சரி, அங்க வந்து செப்டம்பர் ஒன்பது மற்றும் பத்தாம் தேதி ஜி டுவெண்ட்டி மாநாடு நடக்குது. உறுப்பு நாடுகள் இருபது நாடுகள், அதே மாதிரி அழைப்பு நாடுகள் ஒரு இருபது நாடுகள், மொத்தம் நாற்பது நாடுகள் புதுடெல்லியில வந்து குழும போறாங்க.
ம். ம்.
அஹ் முக்கியமான பிரதிநிதிகள் எல்லாருமே வர போறாங்க, அந்த நாட்டோட பிரதிநிதிகள் வர போறாங்க.
ஓகே. ம்.
அஹ் நம்மளுடைய பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இல்ல பிரசிடென்ட் ஆஃப் பாரத் அப்படிங்கிற பேர்ல அந்த விருந்தினர்களுக்கு அழைப்புதல் போயிருக்கு.
ம்.
நீங்க வந்து டின்னர் சாப்பிட அந்த விருந்துக்கு வாங்க அப்படின்னு போயிருக்கு. அந்த பிரசிடென்ட் ஆஃப் பாரத் அப்படிங்கிறதான் இன்னைக்கு வந்து பேசு பொருளா மாறி இருக்கு.
ஓகே.
ஏன்னா நேத்தா வந்து ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் மோகன் பகவத் வந்து இந்தியான்னு யாரும் இனிமேட்டு பயன்படுத்தாதீங்க அந்த வார்த்தையை, பாரத்னு வந்து பயன்படுத்துங்கன்னு வந்து சொல்லியிருந்தாரு.
ம். ஓகே.
யார் கேக்குறாங்களோ இல்லையோ, முதல் குடிமகள் இன்னைக்கு வந்து அதை வந்து அமல்படுத்திட்டாங்க.
ஆனா ஆமா.
பிரசிடென்ட் ஆஃப் பாரத் அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் ஆதரவு, இன்னொரு பக்கம் பலத்த சர்ச்சை.
ஆனா இது வெளிநாட்டுல இந்த அழைப்பிதழை பார்த்துட்டு பாரத் அது எந்த நாடு எங்களுக்கு தெரியாம இவ்வளவு நாட்டுல இருந்து இருந்திருக்கே அப்படின்னு சொல்லி கூகுள் மேப்லாம் எடுத்து பார்த்தாங்களாம்.
ம்.
அஹ் அந்த அளவுக்கு கன்ஃபியூஷன் ஆயிருக்கு.
ஆமா, எதனால இப்ப மாத்துறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கணும்ல, ஒரு காரணம் இருக்கணும்ல.
ம்.
மாத்துறதுக்கான காரணம் எந்த காரணமும் கிடையாது.
ம்.
இப்ப நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னன்னா, எதிர்கட்சிகள் எல்லாரும் இருபத்தெட்டு கட்சிகள் ஒண்ணு கூடி இந்தியான்னு அந்த கூட்டணிக்கு வந்து பேர் வச்சிருக்காங்க.
ஆமா.
உடனே இது பிடிக்காம தான் அவங்க பாரத்ன்னு மாத்துறாங்களோ அப்படிங்கிற அந்த சந்தேகம் வந்து மக்கள்கிட்டயே வந்து இருக்கு.
ம்.
இது மாத்துறதுனால நாட்டுக்கு என்ன நன்மை ஏற்பட போகுது, மக்களுக்கு வந்து என்ன நன்மை, நன்மை ஏற்பட போகுது, ஏ, சர்வதேச அளவுல நம்ம கண்ணியத்தை தானே குறைக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
டக்குன்னு வந்து இது வந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனை கடிக்கிற மாதிரி இது வந்து இவங்க எல்லாத்தையுமே மாத்திட்டே இருந்தாங்க.
நீ யோசிச்சு பாருங்க, இப்ப இந்தியான்ற பேர் எடுத்துட்டு பாரத்னு போட்டீங்கன்னா இந்திய அளவுல மட்டும் கிடையாது, சர்வதேச அளவுல இந்த பேர் சேஞ்ச் வந்து ஏற்படணும்.
ஆமா.
எவ்வளவு பேர் படிக்க போறாங்க, வேலை வாய்ப்புக்காக போறாங்க, எவ்வளவு ஒரு ஒரு நாட்டுக்கும் இடையில எவ்வளவு டிரான்சாக்சன்ஸ் நடக்குது, எவ்வளவு வந்து நல்லுறவுகள் இருக்கு, இது எல்லாத்தையுமே மாத்தணும்னா எவ்வளவு பெரிய டாஸ்க் அப்படின்றத யோசிச்சு பாருங்கன்றாங்க எதிர்கட்சிகள்.
ம். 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 ஆமா. அதை தாண்டி பாஸ்போர்ட்டு, இங்க இருக்கிற அந்த பணம் ஆல்ரெடி ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாயா மாத்துனாங்க.
ம். ஆமா.
இப்ப எல்லா பணத்திலையும் வந்து மாத்துவாங்களா?
ம்.
அது இருக்கு, இஸ்ரோ இருக்கு, எவ்வளவு பேரு இருக்குல்ல, ஆர்பிஐ இருக்கு, பின்னு மாத்தணும்.
இந்தியான்னு எங்கெங்கெல்லாம் வருதோ அங்க ஃபுல்லா பீன்னு மாத்தணும். ஆ.
இஸ்ரோ வந்து பிஸ்ரோன்னு கூப்பிட்டா நல்லாவா இருக்கு?
அதானே.
இஸ்ரோங்கிறதா நல்லா இருக்கு.
ம்.
இது வந்து ஒரு பக்கம் ப-, பயங்கர ஆதரவு இருக்கு, கடுமையான எதிர்ப்புமே வந்து இருக்கு.
ஆமா.
முக்கியமா எதிர்கட்சிகள் கடுமையா எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க.
ஆமா. இது வந்து என்னன்னா, அவங்க சொல்ல வர விஷயம், இந்தியான்னு ஒரு பேர் வச்சது குத்தமா? அதுக்காக நீங்க நாட்டையே மாத்துற அளவுக்கு போறீங்கன்னா, நீங்க வந்து எவ்வளவு ஒரு சர்வாதிகார ஆட்சியை வந்து நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து கம்யூனிஸ்ட் சைட்ல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்-, ப-, பாரத் அப்படின்ற பேரை பயன்படுத்துறதுக்குள்ள நாங்க போகல, ஆனா இந்தியான்ற பேர் ஏன் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு எது வந்து எரிச்சலை கலப்புது அப்படின்ற மாதிரி எல்லாம் கேள்வி கேக்குறாங்க.
ம். ம். சரி, இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சிக்கு வந்தீங்கல்ல, அப்ப மாத்திருக்கலாம்ல.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் வந்தீங்களா, அப்ப மாத்திருக்கலாம்ல.
ஓ,
ஏன் ஒன்பது ஆண்டுகள் கழிச்சு இப்ப மாத்த வேண்டிய சூழல் என்ன?
நீங்க நல்லா வந்து ம்.
இல்ல, இது எல்லாமே மாத்த வேண்டிய சூழல்னா இது எல்லாமே பேசப்படுது.
ஆ.
பிரசிடென்ட் ஆஃப் பாரத் முதல் குடிமகளே அவங்க இன்விடேஷன்ல மாத்துனதுனாலதான் இவ்வளவு பெரிய சர்ச்சை இப்ப.
ம். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, பிரதமர் மோடி ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் என்ன சொன்னாரு?
ம்.
நாட்டின் நாட்டுக்கு வந்து நான் நல்ல பேர் வாங்கி தருவேன் அப்படின்னு சொன்னாப்புல.
ம்.
இப்ப அந்த மாதிரி எனக்கு வேற பேரை வாங்கி வாங்கி கொடுத்துட்டா சொல்றாங்க.
சரி, இப்ப யார் கெட்ட பேர் வாங்கி கொடுத்தது?
ஆ. அதெல்லாம் நீங்க கேட்க கூடாதுங்க, சங்கடப்படுற மாதிரி கேள்வி கேட்கறீங்க நீங்க.
ஒன்பது
அப்புறம் ஆ, ஆன்டி பாரத் இனிமேல் நீங்க.
கேட்டா ஆன்டி பாரத் ஆயிருவானா நானு? ஆமா.
ம்.
இப்ப என்னன்னா செப்டம்பர் அந்த பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் சிறப்பு நாடாளுமன்றம் கூட்ட போறாங்க.
ஆமா.
அந்த சிறப்பு நாடாளுமன்றத்துல இதை பத்தின ஒரு மசோதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மசோதால இந்தியாங்கிற பேரே நீக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் பேசப்படுதான்.
ம். ம்.
இதை வந்து காங்கிரஸோடைய செய்தி தொடர்பாளர் ட்விட்டர்ல தொடர்ந்து வந்து போட்டுக்கிட்டு தான் வந்து இருக்காரு.
ஆமா.
அதுதான் பதட்டம் ஏற்படுத்தி இருக்கு பலருக்கும்.
ம். இன்னொரு விமர்சனமும் இருக்கு ப்ரோ.
ம்.
என்னன்னா, அரசியல் அமைப்பிலேயே வந்து பாரத் அப்படிங்கிறது இருக்கு.
ம்.
India that is Bharat is a union of states அப்படின்னு இருக்கு.
ம்.
சரி, நீங்க இந்தியாவையும் பாரத்தையும் வந்து கரெக்டா அந்த கான்ஸ்டியூஷன்ல இருக்க மாதிரி எடுத்துக்கிட்டீங்க.
ம்.
அப்ப யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸையும் அந்த கான்ஸ்டியூஷன்ல இருக்குல்ல, அதை நீங்க சரியா ஃபாலோ பண்றீங்களா அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா, யாரை பத்தியும் கலந்து ஆலோசிக்காம அப்படியே வந்து அதிகார போக்கோட நினைச்சதெல்லாம் மாத்துவேன்.
ம்.
ஆல்ரெடி நிறைய மாத்திருக்காங்க பிரதர்.
ம்.
ஐநூறு ஆயிரம் ரூபாய் மாத்துனாங்க, பிளானிங் கமிஷன் வந்து மாத்துனாங்க, ரயில்வே பட்ஜெட்டையும் தூக்குனாங்க, அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ற நேரத்தை வந்து மாத்துனாங்க, எவ்வளோ வந்து மாத்திருக்காங்க.
ம். ஆமா.
ஆனா இவங்க மாத்துனது எவ்வளவு தூரம் வந்து அந்த வளர்ச்சி பாதையில போயிருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஸ்வச் பாரத்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க, என்னாச்சு?
ம். ஆ.
டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாங்க, என்னாச்சு? இப்ப பேரெல்லாம் மாத்துனா நன்மையில போய் முடியணும்ல, அந்த பதட்டம் இருக்குல்ல எல்லாருக்கும் இங்க.
முடிக்கணும். அது கிடையாது. பேரு வச்சோம் சோறுலாம் வைக்க முடியாதுன்ற மாதிரி தான் இருக்கு உங்க ரிசல்ட்ஸ்.
ஆமா, சரி பாப்போம் ஒன்பது பத்து என்ன கூத்து பண்ண போறாங்க.
ம்.
அதுக்கு பிறகு வந்து பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு, அதுல கேள்வி நேரம் வேற இல்லைன்னு வேற சொல்றாங்க. அதான் பதட்டத்தை ஏற்படுத்துது.
ஆமா.
இன்னொரு பக்கம் ஒரே நாடு ஒரே தேர்தல், அதை பத்தி அந்த ராம்நாத் கோவிந்த் முன்னாள் குடியரசுத் தலைவர் தலைமையில ஒரு குழு அமைச்சிருக்காங்க.
ம். ஆமா. ஆமா.
அந்த குழு வந்து நமக்கு தெரிஞ்சது போன வாரம் வெள்ளிக்கிழமை தான்.
ம்.
ஆனா இந்த நாடாளுமன்றம் புது கட்டடம் வந்து கட்டினாங்கல்ல பாருங்க, அதுவும் புதுசு.
ம். ஆமா. புதுசு. அதுவும் புதுசு, தேர்தல் புதுசு, எல்லாம் புதுசு.
ஆமா, ஆனா வந்து ஏன் பழைய டெல்லி, சாரி அது புது டெல்லின்னு தான் சொல்லுவாங்க, ஆனா கேபிட்டல் மட்டும் பழைய கேபிட்டல் தானே இருக்கு.
ம்.
அதையும் அகமதாபாத்ல மாத்திரம் வேலை முடிஞ்சுச்சு.
ஆ. மாத்திருவாங்க, மாத்திருவாங்க.
நான் ஐடியா கொடுக்குறேன்னா
ஐடியா நல்லா குடுக்குறீங்க.
ம்.
சரி, அதான் ராம்நாத் கோவிந்த் வந்து அந்த குழுவுக்கு தலைமையேற்றாருன்னு வெள்ளிக்கிழமை தான் நமக்கு தெரியும். ஆனா ஜூன் ரெண்டுல இருந்தே அதுக்கான வேலைகள் வந்து போய்கிட்டு இருக்கான். அதோடைய டீட்டெயிலாம் இப்ப வெளியாயிருக்கு.
ஓஹோ! ம்.
ஏன்னா ரிட்டையர் ஆன ஒரு முன்னாள் குடியரசுத் தலைவர்னா வீட்டுல ரெஸ்ட் எடுப்பாங்க, அஹ் ரொம்ப எல்லாம் அலையெல்லாம் மாட்டாங்க. பயண திட்டமே அவங்களுக்கு பெரும்பாலும் வந்து இருக்கவே இருக்காது.
ஆமா.
அஹ் இதுக்கு முன்னாடி பார்த்தோம், அந்த பிரதிபா பாட்டீல் பார்த்தோம், அப்துல் கலாம் வந்து மாணவர்கள்ட்ட போயிட்டு போயிட்டு வருவாரு, அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா அரசா அரசியல் ரீதியான பயணமா அவங்களுக்கு இருக்காது.
ம்.
ஆனா ஜூன் இரண்டுல இருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது வரைக்கும் ராம்நாத் கோவிந்த் பத்து கவர்னர்களை மீட் பண்ணி வந்து பேசியிருக்காராம். பத்து கவர்னர்களை மீட் பண்ணி பேச வேண்டிய அவசியம் என்ன?
ஓஹோஹோ!
அப்ப ஆல்ரெடி இதுக்கான திட்டங்கள் எல்லாமே ரொம்ப வலுவா வகுத்து தான் வச்சிருக்காங்க.
ம்.
அதை வந்து கடைசி நேரத்துல சொல்லி, ஆஹ் இவர் தலைமையில அமைச்சோம், எல்லாம் கரெக்டா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தை பாஸ் பண்ணிட்டு போறதுக்கு தான் இந்த நாடாளுமன்ற கூட்டம், இந்த சிறப்பு கூட்டம், அதுக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காங்கன்னு வந்து சொல்றாங்க.
ம். ம். சொல்றாங்க. இதே மாதிரிதான் டிமானிட்டைசேஷனுக்கு இப்படிதான் பண்ணாங்க.
ம்.
பல நாட்களாக வந்து அண்டர் கிரவுண்ட்ல பிளான் பண்ணிட்டு திடீர்னு ஒரு நாள் வந்து அறிவிச்சாப்புல டோட்டல் டிஸ்ட்ரக்ஷன் நடந்துச்சு அந்த டயத்துல.
ம்.
ஸோ அதே மாதிரி இந்த விஷயமும் வந்து எப்படி போக போகுது அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பை வந்து கிளப்பி இருக்கு.
ஆமா, எல்லாமே திடீர் திடீர் அறிவிப்புகள்னா நம்ம டெய்லியும் வந்து வயித்தை கட்டிட்டு தூங்க முடியாதுல்ல.
ம். ம்.
என்ன இருக்கு காலையில.
அதான் அந்த மாதிரி. அதாவது நீங்க ஒண்ணும் யோசிக்கவே முடியாது. ஏன் இந்த பக்கம் ஒரே நாடு ஒரே தேர்தலா அப்படின்னு போது அதுக்குள்ள பேரே மாத்துறாங்க அப்படின்னு. இப்ப நான் எதுக்கு யோசிப்பேனா எதுக்கு யோசிப்பேனா அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிலேயே மக்களை வந்து வச்சிருக்காங்க அவங்க.
ஆமா, ஆனா இங்க வந்து எதிர்கட்சிகள் சொல்றப்ப முதல்வர் மு க ஸ்டாலின் கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, மாத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ம்.
அதே மாதிரி கார்கே, ராகுல் காந்தி எல்லாருமே எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்க.
ஆமா.
ஆனா திமுகல இருக்கிற டி ஆர் பாலு வந்து ஆதரிக்கிற மாதிரி கருத்துக்களை சொல்லி ஆதரிக்கிறாருன்னா எதிர்ப்பு இல்ல ஆதரவு இல்ல, அவர் இருக்கிறது தானேங்க அவங்க சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ம். அது நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கேன், நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல தும்புக்கும் போறது இல்லைன்ற மாதிரி அந்த வார்த்தை அரசியலமைப்புல இருக்கு, பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி எதிர்க்க முடியாது, அவங்க தவறுன்னு நம்ம சொல்லவும் முடியாது, நம்ம வந்து ஒரு டெலிகேட் பொசிஷன்ல இருக்கோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம். சொல்றாரு. இந்த சைடு கார்த்திக் சிதம்பரம் வந்து வந்துட்டாரு அவரு.
ம். வந்தாரா?
அவர் விளையாட்டுனா ரொம்ப பிடிக்கும்ல.
அதானே.
சரி, இந்த பிசிசிஐ எப்படி மாத்துவீங்க நீங்க? பாத்தீங்களா அவருக்கு எந்த இது நினப்பு இருக்குன்ட்டு
ஐ அந்த ஐயா பின்னு மாத்திரை பிசிசிபி அப்படின்னு மாத்தணும்ன்றாரு.
அவர் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காரு. ஒண்ணு பாஸ்போர்ட், இன்னொன்னு பிசிசிஐ.
ம். ம்.
நாட்டுல தாண்டி எவ்வளவு இது இருக்கு அவருக்கு, வெளிநாடுகள் போகணும், அதுக்கப்புறம் வந்து விளையாடணும், அதுதான் அவருடைய போக்கஸ் ஆகிறதுனால ரெண்டு யோசிச்சிருக்காரு அவரு.
அதானே. விளையாடும். ம். அவங்க கட்சியிலே இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் இருக்கு, அது என்ன நிலைமைக்கு ஆக போகுதுன்ற பத்தி யோசிச்சாரா?
ஆமா பிரதர், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, அதுல இன்னொன்னு வேற சொல்றாங்க.
ம். ஆமா. ம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மகாராஷ்டிரால வெஸ்ட் பெங்காலா தேர்தல் வருதான்.
சரி.
அதை எல்லாத்தையுமே இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்திக்கிட்டு இப்ப நடந்து முடிஞ்சிருக்குல்ல கர்நாடகா ஹிமாச்சல், இது எல்லாத்தையும் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்து அடுத்த முறை வர்றப்ப எல்லாத்துக்கும் ஒட்டுக்கா நடத்திக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நடத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆலோசனை பண்ணியிருக்காங்களாம்.
ம். ம். ஓ. ஆஹா.
இதெல்லாம் நம்ம கிடைச்ச தகவலை தான் நம்ம வந்து சொல்றோம். இதெல்லாம் சொல்லப்படுகிறது, கூறப்படுகிறது தான்.
ஓகே. ம். ஆனா இடைத்தேர்தல் வந்துச்சுன்னா என்ன கதை அப்படின்றது தெரியல.
ம்.
ஏன்னா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த பேச்சு போயிட்டு இருக்கு. இன்னைக்கே வந்து இடைத்தேர்தல் ஆறு மாநிலங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இது ஏன் ரொம்ப கவனிக்கப்படுறது அப்படின்னா, இந்த இந்தியா கூட்டணியும் என்டிஏ கூட்டணியும் நேரடியா மோதுது.
ம்.
அது போக இந்த இந்தியா கூட்டணியிலேயே வந்து வெவ்வேறு கட்சிகள் இருக்கு இல்லையா, அவங்களே நேருக்கு நேரா எதிர்க்கு எதிரா வந்து சில இடங்கள்ல மோதிக்கிறாங்க.
கவலைப்படாதீங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் இருந்துச்சுன்னா அப்படிதான் மோதிப்பாங்க எல்லா இடங்கள்லயுமே.
ம். ஆ, அதுதானே எங்க பிளானு அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம்.
அஹ் இப்போ குறிப்பா கேரளால, கேரளால வந்து இந்தியா கூட்டணியில இருக்கிற காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் வந்து எதிரெதிர் வேட்பாளர்களை நிறுத்தியிருக்காங்க. புதுப்பள்ளி உமன் சாண்டி வந்து இறந்தாரு, அவருடைய மகன் வந்து அங்க காங்கிரஸ் சார்பில் போட்டியிடுறாரு.
ம். ம்.
ஸோ அந்த இடத்துல அது நடக்குது. அதே மாதிரி உத்தரப்பிரதேசல கோசின்னு ஒரு தொகுதி, அங்க வந்து தரன் சிங் சௌஹான் அப்படின்றவர் வந்து இப்ப சமீபத்துலதான் வந்து ரிசைன் பண்ணிட்டு தன்னுடைய எம்எல்ஏ பதவி ரிசைன் பண்ணிட்டு பாஜகல சேர்ந்து அங்கேயும் சீட்டு வாங்கி அதே இடைத்தேர்தலில் நிக்கிறார்.
ம்.
அவரால் ரிசைன் ஆனதுக்கு அவரே திரும்பி இடைத்தேர்தலில் நிக்கிறாரு வைங்களேன்.
ம்.
இப்போ பிஜேபி அவங்க வந்து சமாஜ்வாதி பார்ட்டிக்கு எதிராக வந்து மோதுது. சமாஜ்வாதிக்கு வந்து காங்கிரஸ் அங்க வந்து நாங்க ஆதரவு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி சப்போர்ட் பண்ணுது.
ம்.
ஆனா அதே சீனாரியோ மேற்கு வங்கத்துல வேற மாதிரி இருக்கு.
ம்.
திரிணாமுல் காங்கிரஸும் பாஜகவும் நேர் எதிரில் போட்டிடுறாங்க.
ம்.
கூடவே இவங்க ரெண்டு பேரையும் எதிர்த்து சிபிஎம்மும் போரிடுது. அதுல வந்து காங்கிரஸ் வந்து சிபிஎம்க்கு சப்போர்ட் பண்றாங்க.
ம்.
இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலுமே வந்து இந்த இந்தியா கூட்டணிக்குள்ள நிறைய ஆப்போசிஷன்ஸ் இருக்கு. அதே நேரம் இந்த இவங்க இன்னொரு பக்கம் என்டிஏவை எப்படி எதிர்ப்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் வந்து இதுல எழுந்திருக்கு.
ஒரு இடைத்தேர்தல், ஒரு ஏழு தொகுதிகள், அதுக்கே உங்களுக்கு விட்டு கொடுக்க மனசு வரல.
ம். ஆ. வரல.
இதுல வந்து ஒட்டுமொத்த நாட்டுக்கும் இவங்க எப்படி சீட் ஷேர் பண்ணி, இதுல முக்கியமா வந்து பிஎம் கேண்டிடேட்டரா இவங்க வந்து சூஸ் பண்ணணும்.
ம். ஆமா.
மோடிக்கு ஒரு பெரிய பிம்பமுக்கு எதிராக சூஸ் பண்ணணும்.
ம்.
சூஸ் பண்ணி ஜெயிச்சு
ம். நீங்க அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் பாத்துக்கிட்டு இருங்க, நான் இந்த வேலையெல்லாம் பாத்துறேன்னு அவர் அதுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிருவாரு போல இருக்கு. ம்.
அதேதான், அப்படிதான் இருக்கு. தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து சனாதனத்தை பத்தி சில கருத்துக்கள் சொல்ல அது தேசிய அளவுல வந்து பேசுபொருளா மாறி இருக்கு.
ஆமா.
இப்போ வந்து அவருடைய சொன்ன கருத்துக்கு வட இந்தியாவுல கடுமையான எதிர்ப்பு. அஹ் முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதிகள், முன்னாள் தலைமை வழக்கறிஞர்கள், முன்னாள் தலைமைச் செயலாளர்கள், முன்னாள் இந்திய தூதர்கள்னு சொல்லிட்டு இருநூத்தி அறுபத்தி ரெண்டு பேரு கூட்டு அறிக்கையை தயார் பண்ணி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அனுப்பியிருக்காங்க.
ம். ஆ.
நீங்களே சூமோட்டோவா எடுத்து இந்த கேஸை விசாரிக்கணும், விசாரிச்சு உதயநிதிக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
யாருமே இலேசுப்பட்ட ஆட்கள் கிடையாது. அந்த அறிக்கை, அந்த அறிக்கை எழுதுனவங்க மொத்தம் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் உதயநிதிக்கு எதிராக களமிறங்கியிருக்காங்க.
ம். எல்லாருமே வந்து கவர்மெண்டோடையும் சரி நீதிமன்றத்திலும் சரி உச்ச பதவிகள்ல இருந்தவங்க. அவங்க வந்து இந்த வழக்கை வந்து ஹேட் ஸ்பீச் அப்படின்ற அடிப்படையில நீங்க வந்து விசாரணைக்கு எடுத்துக்கணும்.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி உச்சநீதிமன்றம் இந்த ஹேட் ஸ்பீச்சுக்கு எதிராக வந்து பயங்கரமா சாட்டையை சொல்லிட்டு இருக்காங்க, யார் மேலுமே வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு. ஸோ இப்போ நேரா இதை எடுத்துட்டு போய் நீங்க அந்த வழக்கோட விசாரிச்சீங்கன்னா தான் நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அ, கடிதம் எழுதியிருக்காங்க.
ம். ஆமா, ஜூம் அவுட்டாவா எடுப்பாரா இல்லையாங்கிறது சில தினங்கள்ல வந்து தெரிய வரும்.
ம். ஆமா.
ஆனா உதயநிதிக்கு ஒருத்தர் கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
ஆமா. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பரமஹம்ச ஆச்சாரியா அப்படின்ற ஒரு சாமியார் என்ன பண்ணியிருக்காருன்னா, உதயநிதியுடைய தலையை வந்து யாரு கொண்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து பத்து கோடி ரூபாய் சன்மானம் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து நேத்து வந்து அறிவிச்சிருந்தாரு.
ம். ம்.
இன்னைக்கு வந்து அது என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் சன்மானம் பத்தெல்லாம் ஏத்தி கூட நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, அயோத்தி சாமி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி கலைஞர் கருணாநிதியோடைய தலையுமே நான் சீவேன் அப்படின்னு சொன்னப்ப கலைஞர் கருணாநிதி என்ன சொல்லியிருந்தாருன்னா, என் தலையே நான் சீவ முடியல பல வருடங்களா, அவரு என்ன சீவருங்கிற மாதிரி கவுண்டர் கொடுத்திருந்தாரு.
ஆ. ம். ம். ம்.
நேத்து உதயநிதி வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஏங்க பத்து ரூபா சீப்பு கொடுத்தா நானே சீவிக்க போறேன், அதுக்கு எதுக்கு பத்து கோடிங்கிற மாதிரி கவுண்டர்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாரு.
ம். ம்.
ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து மம்தா பானர்ஜி இருக்காங்கல்ல, அவர் வந்து அரசியலுக்கு வந்து ஒரு சிறியவர், இப்படி எல்லாம் பேசக்கூடாத மாதிரி கிளாஸ் எல்லாம் வந்து எடுத்திருக்காங்க.
ஆமா. ஆ, யாரையும் வந்து நம்ம புண்படுத்தக்கூடாது, எல்லா மதத்துக்கும் ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கும். அதனால வந்து இது வந்து நான் கண்டிக்க மாட்டேன், ஆனா இது ஒரு அறிவுரையா வந்து இந்த மாதிரி பேசாதீங்கன்னு வேணா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
கண்டிச்சுதான் நீங்க பாருங்களேன், இந்தியா கூட்டணி எப்படா உடையும்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ. அதான்.
அப்ப இது இதை சொல்லிதான் அங்க வந்து தேசிய லெவல்ல பேசிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, இந்தியா கூட்டணியில இருக்கவங்களே ஒருமித்த கருத்து கிடையாது அப்படின்னு.
ம். ம். அவங்க பிளானே வந்து இங்க கிடையாது அங்க அப்படின்றது வந்து இப்பதான் புரிஞ்சிருக்கு.
ஆமா, ஆனா உதயநிதி வந்து நேஷனல் டாக் ஆனது டிஎம்கே முக்கியமா லீடர்ஸ் மத்தியில பயங்கர ஹாப்பி தானா.
ம்.
ஃபர்ஸ்ட் ஃபேமிலியில பயங்கர சந்தோஷமா இருக்காங்களாம்.
கரெக்ட். ம். ஒரு ஆ.
பையனுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருச்சு. எது இதெல்லாம் அங்கீகாரம் வாங்குறாங்க பாத்தீங்களா?
அதான், அதான். ஒரு கொள்கை பிடிப்பா வந்து வந்துகிட்டு இருக்காரு அப்படின்லாம் வந்து பேசிக்கிறாங்களாம் கட்சிக்குள்ள. ம்.
ஆமா, அங்கேயும் வந்து happy. Actually B J P happy, D M K happy இந்த விவகாரத்துல.
எல்லாருமே ஹாப்பியா இருந்தா என்ன அப்புறம் என்ன சர்ச்சை இது? ஆ? யாருதான் அப்ப கஷ்டப்படுறது இதுல? ஆ?
வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா கூட்டணி உடைய போது இந்த ஒரு பேச்சுனாலேயே எப்படா உடைய காத்துக்கிட்டே இருக்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் கிடைக்காதுன்னு பாயிண்ட் கிடைச்சா இதனாலதான் உடைய போகுது, அதனாலதான் உடைய போகுதுன்னு உற்சாகமாயிட்டாங்க வானதி சீனிவாசன்.
ம். சரி, அப்ப பேரை மாத்தாதீங்க, கூட்டணி உடைஞ்சிருதுல்ல, அதே எதுக்கு மாத்திக்கிட்டு?
அது நாங்க கொண்டு வந்திருக்கோம்ல. ஆக்சுவலி ஒரு பாலை தான் போட்டு பாக்குது பிஜேபி எப்படி மக்கள்கிட்ட எடுக்குதுன்னு.
ம். ம்.
ஆனா வந்து ஷேவாக்கெல்லாம் இருக்காருல்ல, பயங்கரமான ஆதரவு கொடுத்திருக்காரு.
ம்.
வரப்போற அந்த உலகக்கோப்பை போட்டியிலேயே பாரத்னு வந்து நீங்க பேரை மாத்தணும்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
உலகக்கோப்பையில வந்து பரத்னு ஒரு பேரை விளையாண்டாருன்னா பரத் பிளேயிங் ஃபார் பாரத் கேக்குறப்ப எப்படி இருக்கு?
<laughs> அதுதான் நடிகர் பரத் கூட வந்து இது வந்து திடீர்னு வந்து ட்விட்டர்ல வந்து தேடின மாதிரி ஒருத்தன் வந்து ட்வீட் போட்டிருந்தாரு, என்ன திடீர்னு என் பேரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பாக்குறாரா பாரத் அப்படின்னு சொன்னதாக வந்து ஒரு ஃபன் ட்வீட் வந்து போயிட்டு இருக்கு.
அது பரத் இல்ல, அது பாரத். ஆமா, ஆனா உதயநிதிக்கு வந்து அஹ், அவருடைய வீட்டுக்கு அலுவலகத்துக்கு கூடுதல் பாதுகாப்பு வந்து வழங்கியிருக்காங்களாம்.
ம்.
ஏன்னா அந்த மாதிரி த்ரெட்டன் இருக்கிறதுனால.
ம். ஆமா, அது மட்டும் இல்ல, வேலூர்ல வந்து அந்த சாமியார் இருந்தார்ல, அவருடைய வந்து உருவ பொம்மைய, அயோத்தி சாமியுடைய உருவ பொம்மையை போட்டு செருப்பு மாலை போட்டு வந்து எரிச்சிருக்காங்க அப்படின்னு தான் தகவல் வருது.
ம். அயோத்தி சாமி
ம்.
அவரு போட்டோ ஓகே ப்ரோ, அதுக்கு முன்னாடி ஒரு போட்டோ பாத்தீங்களா? சாவர்கர் போட்டோ வச்சு அதுக்கு மேல அவர் போட்டோ வச்சு இது பண்றாங்க.
ம்.
ஆனா அயோத்தி சாமி என்ன பண்ணியிருந்தாருன்னா, உதயநிதி போட்டோவை அப்படி வாளால இது பண்ணி வச்சு எரிச்சுக்கிட்டு இருந்தாரு அவரு.
எரிச்சிருந்தாரு.
இன்னொரு பக்கம் குஷ்பு பாத்தீங்களா, சனாதனத்துக்கு புதிய விளக்கம்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆமா, சனாதனம் என்றது என்ன தெரியுமா?
ம்.
எனக்கு கோவில் கட்டினாங்க பாத்தீங்களா, அந்த சமத்துவம் தான் சனாதனம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க.
ம்.
ஆனா விஷயம் என்னன்னா, அந்த ட்வீட் ஒரு பக்கம் வைரலா போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் உண்மையாகவே குஷ்புக்கு கோயில் கட்டினாங்களா அப்படிங்கிற ஒரு விவகாரமும் போய்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா வந்து அந்த அப்போ வந்து அந்த கோயில் கட்டினதா வந்து தகவல் வந்த டயத்துல வந்து கோயில் கட்டலான்னு ஒரு குரூப் முடிவு பண்ணாங்க.
ம்.
ஆனா அந்த முடிவு பண்ணதுக்கே வந்து போட்டு பொளந்து எடுத்துட்டாங்கன்னு வந்து அந்த ப்ராஜெக்ட் நிறுத்திட்டதாகவும் வந்து அப்போ இருந்த ஜேர்னலிஸ்ட் சிலர் வந்து போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்க வந்து நீங்க சனாதன சனாதனத்தை பத்தி சொன்னது இருக்கட்டும் ரைட்டு, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கோயில் கட்டினாங்களா அதை நாங்க ஆராய்ச்சி பண்றோம் அப்படின்னு ஒரு குரூப் இறங்கிருச்சு.
கோயிலை காட்டுங்க, மூலப்பத்திரத்தை எடுத்து எடுங்க.
ம். எடுங்க அப்படின்னு போயிட்டாங்க.
ஸ்மால் மம்மி டி நகர்ல அவங்க உண்டு, அவங்க வீடு உண்டு, டிவி உண்டுன்னு இருந்தாங்க.
ம். ஆமா.
இப்ப டக்குன்னு வந்து புடி வாரண்ட் வந்து பிறப்பிச்சிருக்காங்க சசிகலா மேல.
என்னன்னா இந்த பரப்பன அக்ரஹாரா சிறையில இருந்தாங்கல்ல, சொத்து குவிப்பு வழக்குல வந்து தண்டனை பெற்று அந்த டயத்துல வந்து ஷாப்பிங் போறதும் சொகுசு வாழ்க்கையை வாழ்றதும் வந்து நிறைய வீடியோஸ் எல்லாம் ரிலீஸ் ஆச்சு.
ம்.
சசிகலாவும் இளவரசியும்.
அவங்க அப்படி பண்ணலன்னு சொல்றாங்க.
ஆமா, அந்த வீடியோ எல்லாம் ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அதெல்லாம் வந்து இவங்க லஞ்சம் கொடுத்துதான் வந்து அந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவில லோகாயுக்த நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
அந்த வழக்குல ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லிட்டு சசிகலாவையும் இளவரசியும் பல முறை வந்து சம்மன் அனுப்பியும் அவங்க ஆஜராகாததால பெயில்ல வர முடியாத பிரிவுல வந்து அவங்கள ஆஜர்படுத்துங்க கைது பண்ணி அப்படின்ற பிடிவாரண்டை வந்து இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
ம்.
வேற வழி இல்லை, அக்டோபர் அஞ்சாம் தேதி சசிகலா நேர்ல ஆஜராகி ஆக வேண்டும் அப்படின்ற சுச்சுவேஷன் எழுந்திருக்கு.
ம். அங்க வந்தா உள்ள புடிச்சு போட்டுருவேன்னா நாங்க வராமையே இருந்தோம்.
ம்.
இப்ப வர வச்சு புடிச்சு உள்ள போட பாக்குறாங்களா?
அதாவது வேற எங்கேயாவது நீதிமன்றமா இருந்தா பரவாயில்ல, அதே ஏரியால இருக்கிற நீதிமன்றத்துக்கு திரும்பி போகணும்னா எனக்கு மனசு ஒரு மாதிரியா இருக்காதா?
நான் பழசால ஞாபகம் வருமா இல்லையா? ஊதுபத்தி உருட்டுனது எல்லாமே பழசால அதை கல்லறிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒருத்தர் உருட்டி எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆஹ் ஆமா. ம்.
யாருன்னா தனபால். தனபால் யாருன்னா கொடநாடு கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட கனகராஜோடைய அண்ணன், ஜெயலலிதாவுடைய முன்னாள் கார் ஓட்டுநர். அவர் சாலை விபத்துல மரணம் அடைஞ்சிருக்காரு. இப்ப தனபால் என்ன சொல்றாருன்னா, என்னோட தம்பி வந்து அஞ்சு பையில டாக்குமெண்ட் எடுத்து கொடுத்தாரு, அந்த டாக்குமெண்ட் எடுத்து கொடுத்ததுனாலதான் அதிமுகவே அவரோட கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு.
ம்.
அந்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மேலே ஏகப்பட்ட புகாரை வந்து ஜெயலலிதா வாங்கி வச்சிருந்தாங்க.
ஓ.
அதை அப்படியே வந்து என் தம்பி ஆட்டையை போட்டு இவர்கிட்ட கொடுக்க, இதை காட்டி தான் அவங்க எல்லாம் மிரட்டி அஹ், பணிய வச்சாரு.
ம். ம். ம்.
ஆஹ் இதுக்கும் என்னோட தம்பியோடைய மரணத்துக்கும் எடப்பாடிக்கும் சம்பந்தம் இருக்கு, நான் சிபிஐ கேட்டா கூட சொல்ல தயார் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பிரஸ்ல வாக்குமூலம்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா. இன்னொரு பக்கம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு பக்கத்துல வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேர் கொடூரமா வந்து வெட்டி கொல்லப்பட்டாங்க. என்னுடைய தோட்டத்துல ஏன் வந்து நீங்க வந்து மது குடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்காக ஒரு கும்பல் வந்து அந்த நான்கு பேரையும் வெட்டி தள்ளுனதா வந்து செய்தி வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப என்ன தெரிய வந்திருக்குன்னா, அதுல குடிச்ச ஒருத்தர் வந்து ஏற்கனவே இவங்க கிட்ட வேலை பார்த்ததாகவும், ஆஹ் அப்போ வந்து இவர் ஏதோ நடவடிக்கை சரியில்லைன்னு வேலையை விட்டு அனுப்பிட்டதாகவும் அந்த முன் கோபம் ஏதோ இருந்திருக்கலாம் அப்படின்ற ஆங்கிளையும் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்ப அந்த கொலை செய்ததுல மொ-, ஒரு ந-, ஒரு நபர் வந்து செல்லமுத்து அப்படின்ற ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை. அவர் வந்து அந்த அரிவாள் கத்தி இதெல்லாம் பயன்படுத்தினீங்க இல்லையா, அது எங்க இருக்குன்னு சொல்லி காட்டுங்க அப்படின்னு கூட்டு போன போது தப்பிக்க முயன்றதாகவும், தப்பிக்க முயன்ற போது அவர் கீழே விழுந்ததுல கால் முறிவு ஏற்பட்டதாகவும் கட்டு போட்டு கூட்டு வந்துட்டாங்க.
ஓகே, கட்டுக்கதையே சொல்லி இல்ல இல்ல கட்டுப்பட்டு கூட்டு வந்திருக்காங்களா?
ஆமா ஆமா. சோ அந்த விஷயம் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா. ம். ம். இன்னொரு பக்கம் சீமானுக்கு அண்ணாமலைக்குமான சண்டை. ஆ?
ஆஹ் என்னன்னா, என்ன குமாரு பயந்துட்டியா அப்படின்னு மாறி மாறி கேட்டுக்கிறாங்க. அண்ணாமலை என்ன சொல்றாரு, விஜயலட்சுமி ஒரு புகார் கொடுத்தாங்க சீமான் மேல, அந்த புகார் கொடுத்து ஒரு நாள் கூட ஆகல, உடனே வந்து திராவிட கட்சிகளை பங்காளின்னு சொல்றாரு.
ம்.
பாத்தீங்களா, ஒரு புகார் ஒரு மனுஷனை எப்படி மாத்துது பாத்தீங்களா.
ம்.
வேணும் இதுக்கு பேசாம திமுக உடைய பி டீம் தானா அப்படின்னு சொல்லிட்டே போயிடலாம்ல, எதுக்கு இவ்வளவு பயப்படுறாரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை. இதுல என்ன ஹைலைட்னா, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பின்னு தான் பேசிக்கிறது. அண்ணன் சீமான்ங்கிறது, அவர் தம்பி அண்ணாமலைங்கிறது.
ம். ம்.
ஆனா ரெண்டு பேரும் வந்து திட்டிக்கிறது. ம்.
ஆமா, அவர் அண்ணன் என்ன சொல்லியிருக்காரு, பயமா என் பரம்பரைக்கே அது கிடையாது இல்ல
ஆ. ஆ.
அப்படின்னு அண்ணன் வந்து சிரிச்சிருக்காரு. அடுத்த ஒரு சீரியஸான விஷயம் பார்க்கலாம். மணிப்பூர் கடந்த நான்கு மாதங்களாக அந்த அவலம் இன்னும் ஓயவே இல்லை. கலவரம் நடந்துகிட்டு தான் இருக்கு. தினமும் ஒருத்தர் ரெண்டு பேர் மூணு பேர்னு சொல்லிட்டு கலவரத்துல கொல்லப்பட்டுட்டு தான் வந்து இருக்காங்க. ஆஹ் மாநில அரசும் மத்திய அரசும் வந்து வேடிக்கை பார்த்தா இருக்காங்க மாதிரி தான் தெரியுது. இப்ப இம்பால குக்கி இனத்தை சேர்ந்த மக்கள் ஒரு பத்துக்கும் மேற்பட்டவங்க வசிச்சிருக்காங்க. ஒரு அஞ்சு குடும்பங்களுக்கு மேல வசிச்சிருக்காங்க.
ம்.
இப்ப அவங்கள வலுக்கட்டாயமா அரசாங்கமே அங்கிருந்து அப்புறப்படுத்தி குக்கி இன மக்களோட அவங்களை சேர்த்து வச்சிருக்காங்க. அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, இந்த உடைமைகள் கூட இந்த அரசாங்கம் எடுக்க விடல அப்படிங்கிறாங்க. இப்ப இதுல இருந்தே தெரியுதுல யார் பக்கம் அரசாங்கம் நிக்கிறாங்க அப்படிங்கிறது.
பாதிக்கப்பட்ட மக்களை வந்து இன்னும் வந்து மோசமான நிலைக்கு வந்து அந்த அரசாங்கம் தள்ளிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது.
ஆமா, இத பத்தி பேசலாம் நாடாளுமன்றத்துக்கே வரமாட்டாங்க.
ம்.
நூத்தி ஐம்பதுக்கு மேல இறந்து வேற போயிருக்காங்க. இதுக்கெல்லாம் சிறப்பு நாடாளுமன்றத்தை கூட்டலாம்ல, எதுக்காக சிறப்பு நாடாளுமன்றம் கூ கூட்டுறாங்கன்னு தெரியாம எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
கேள்வி நேரம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்க சொல்றது மட்டும் கேட்டுட்டு வந்து போகணுமா?
ம்.
இது கேட்டா ஜனநாயக நாடு இந்தியா, சாரி என்னட்டு பாரதம், பாரதமே ஜனநாயகத்தின் தாயின் வெளிநாட்டுல வேற பேசுவாரு.
பாரத்.
அதெல்லாம் நம்ம வந்து கேட்கணும்.
ம். இப்படிலாம் இருக்கு, என்ன பண்றது? My career to me.
அப்புறம் அண்ணாச்சி இன்னைக்கு மாச பரப்பு ஸ்கிராட்ச்ல இருந்து ஆரம்பிக்கிற ஐடியால இருக்கீங்க போல.
ஒவ்வொரு மாசமும் இதுதான் ஓடுது போல. ம்.
நடிகர் ரஜினி அரசியலுக்கு வரமாட்டார், ரஜினிகாந்துக்கு ஆளுநர் பதவி கிடைக்கும் என்று சொல்வதெல்லாம் ஆண்டவன் முடிவில் தான் உள்ளது. ரஜினி ஓபி சந்திப்பில் அரசியல் எதுவும் இல்லை.
ம்.
ரஜினி சகோதரர் சத்யநாராயண ராவ். அப்பா
அப்ப வந்து ரஜினி கேக்குறாராம், இதை நான் கேட்டேனா முருகேசா?
டீச்சர் கேக்குறாரு, எதுக்கு நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஹாப்பி டீச்சர்ஸ் டேன்னு வாட்ஸ்அப் அனுப்புனேன்?
ஒரு சர்ப்ரைஸ்க்கு அனுப்புனேன் சார்.
நைட்டு செல்போன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
ம்.
டீச்சர்ஸ் டே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஐயோ, இந்த கலப்படத்துல நம்ம ஆசிரியர்களை மறந்துட்டோமே.
என்ன ப்ரோ இப்படியே போச்சே.
ஆமா, ஓகே, எல்லாருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
அவ்வளவு சம்பவம் நடக்கிறதுனால நாட்டுல, ஆனா ஆசிரியரை வந்து மறக்கக்கூடாது.
ம் நாட்டுல.
நம்ம பேசுறதுக்கு, எழுத்துக்கூட்டி படிக்கிறதுக்கு எல்லாமே ஆசிரியர் தான் காரணம்.
ம்.
ஆனா போற போக்கில் இனிமேட்டு ஆசிரியர் தினமா இருக்காது, குரு தினம்.
ஆமா. ம். குரு தினம். ஆ, இப்ப குருகுலத்துக்கு தான் போகணுமா இப்ப எல்லாரும்?
குரு தினம் நல்லா இருக்கா? ஆன்டி இந்தியன் என்று அடுத்தவர்களை சொல்லியே பழக்கப்பட்டவர்கள்
இப்பொழுது தாங்களே ஆன்டி இந்தியன் ஆகி போனார்கள்.
சவுக்கடி மாதிரி இருக்குல்ல சு வெங்கடேசன் அவருடைய ட்விட்டு.
ஆமா. அது அதே மாதிரி இவர் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவரும் சொல்லியிருக்காரு, இப்ப நாங்க இந்தியான்னு வச்சனால நீங்க பாரத்னு மாத்துனீங்க, நாளைக்கு எங்க கூட்டணிக்கு பாரத்னு வச்சா பிஜேபின்னு மாத்திக்குவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு.
ம் மாத்துவோம்.
ஆ.
அவங்க என்ன சொல்றாங்க, ஒரே நாடு ஒரே கட்சி, எங்க கட்சி தான் இருக்கணும். ஏன்னா பக்கத்துல சீனாவை பாக்குறாங்க, அப்புறம் வடகொரியாவை பாக்குறாங்க, எல்லாம் ஒரே நாடு ஒரே கட்சி தானே இருக்கு, ஒரே மீடியா தானே இருக்கு, எதுக்கு இவ்வளவு மீடியா வச்சு தானே எல்லாரும் எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி பல பிளானிங் இருக்கு, எல்லாம் ஒரே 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 ஒரே.
என்னவோ போங்கப்பா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பிரதர், மோடிக்கு வந்து விருதை கொடுத்துடலாம்.
சொல்லுங்க ப்ரோ. ஓகே.
ஏன்னா டக்குன்னு வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான் வந்திருக்கு, பட் அவங்க வந்து மோடி தான் எல்லாமே இங்க, அவர் சொல்றதெல்லாம் இருக்கும், அதனால மோடியை கொடுத்துடலாம் நம்ம.
ம். பாரத் பிரசிடென்ட் ஆஃப் பாரத்னு ஆயிட்டாங்களா?
ஆமா, அதனால அவங்க விட்டுட்டு மோடியை புடிச்சுக்கலாம் நம்ம.
என்ன ஆ.
ஏன்னா எல்லாருமே மோடியை திட்டிக்கிட்டு இருக்காங்க, பிரசிடென்ட் யாரும் திட்டவே இல்லை.
திட்ட மாட்டாங்க.
பேரை மாத்தது அவங்க தானே, அவங்களா திட்டோம்னா திட்ட மாட்டேங்கிறாங்க அவங்க.
ஏன்னா ஃபர்ஸ்ட் அவங்க தான் பாரத்துக்குள்ள போறாங்க.
ஓ, முதல் குடிமகள் தானே போகணும், அதனால முதல்ல போறாங்க.
ஆமா, அதனால வந்து ம்.
மோடிக்கு என்ன கொடுத்துடலாம்னா, என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது, சம்திங் வந்து சஸ்பீசியஸாவே இவங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஒரு ஜனநாயக நாட்டுல எல்லாமே டிரான்ஸ்பரன்சியா இருக்கணும். ஏதாவது டிரான்ஸ்பரன்சியா இருக்கா?
ம்.
திடுதிப்புன்னு நூத்தி நாற்பது கோடி இருக்க மக்கள் எல்லாத்தையும் திடுதிப்பு திடுதிப்புன்னே வந்து சொல்றது. எட்டு மணிக்கு வந்து லாக்டவுன் சொல்றது, எட்டு மணிக்கு வந்து ஐநூறாயிரம் ரூபாய் செல்லாதுங்கிறது, திடுதிப்பு திடுதிப்புன்னு சொன்னா என்ன பண்றது?
ம். ஆ. இந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு.
ஆனா வந்து பாரத்னு வச்சிருக்காங்களே இப்ப, அப்படின்னு பாரத்னு மிகப்பெரிய ஹிட் ஆயிருக்கும் இந்தியாவுல.
ம். ம். என்னது?
பிஎஸ்என்எல் எவ்வளவு பெரிய ஹிட் ஆச்சு தெரியும்ல, பாரத் சஞ்சார் நிகாம் லிமிடெட்.
நல்ல ஹிட்டப்பா. அது ஒண்ணுதான் இவங்க முன்கூட்டியே கணிச்சு பேர் வச்சிருக்காங்க, பாரத் சஞ்சார் நிகம் அப்படின்னு. அது போக இப்ப வேற அந்த இது ஐபிசிக்கு மாத்தாலும் ஏதோ பாரதிய அப்படின்னு ஏதோ கொண்டு வராங்க ப்ரோ.
ஆமா ப்ரோ, பாரதிய ஜனதா பார்ட்டி மாதிரியே இருந்துச்சு எல்லாமே.
அந்த மாதிரி என்ன எல்லாமே பாரதம் வருது.
அதான் எல்லாமே பாரத் என்ன வருது இல்ல.
ம்.
ஓ, வெரி டெலிகேட் பொசிஷன். சரி, ஓகே, நம்ம தாய்நாடுன்னு கேட்டாதான் கன்ஃபியூஸ் ஆகும் இனிமேல்.
ஓகே. ம்.
பாரத்னு சொல்றதா இந்தியான்னு சொல்றதா என்ன இது?
ஒரு முடிவுக்கு வாங்க. ம்.
அடுத்த வாரம் தெரிஞ்சிடும், இன்னும் ரெண்டு வாரத்துக்குள்ள, பதினெட்டு பத்தொன்பதுக்குள்ளார.
ஆமா.
சரி, நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த மாதிரி பேரை வச்சு விளையாடுறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பத்தி கருத்துரை பகுதியில வந்து சொல்லுங்க.
ம்.
இப்ப இந்தியாவோட ஜெயிச்சிருந்தாங்கன்னா அவங்க திருப்பி இந்தியா தானே வைப்பாங்க.
ஆ.
இவங்க என்ன இந்த தேசத்தோட பேர் வச்சு மாத்தி மாத்தி விளையாடிக்கிட்டு இருப்பாங்களா?
நாங்க அஞ்சு வருஷம் இந்தியாவா இருப்போம், அஞ்சு வருஷம் பாரத்தா இருப்போம்.
இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு தேசத்தோடைய பேரை வச்சு இது மாதிரி பண்றதுங்கிறது கண்ணிய குறைபாடா தெரியல அரசியல்வாதிகளுக்கு.
ம்.
சின்ன பசங்க நமக்கே தெரியுது.
சிந்திச்சு பார்க்க வேண்டிய விஷயம்தான்.
ஆ, சிந்திச்சு பாருங்க தாத்தாக்களா.
<laughs>
நன்றி, வணக்கம்.